சமீபத்தில் தமிழில் புதுசாக தொடங்கப்பட்ட கலர்ஸ் தமிழ் தொலைக்காட்சியில் எங்கள் வீட்டு மாப்பிள்ளைன்னு ஒரு நிகழ்ச்சி ஒளிபரப்பப்பட்டது. இதில் மூணு இறுதி போட்டியாளர்களில் சுசானாவும் ஒருத்தவங்க. கடைசியில் ஆர்யா யாரையும் செலக்ட் பண்ணாததுனால சுசானாவோட தந்தை ஆர்யா மேலே புகார் செய்ய போகிறதா ஒரு தகவல் வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை நிகழ்ச்சியில் திரும்பவும் ஒரு சர்ச்சை ஏற்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சியை வச்சு தான் சமீபத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கலர்ஸ் தொலைக்காட்சி அஞ்சாவது இடத்த பிடிச்சிருக்கு. இப்போ கலர்ஸ் சேனலை ஒரு வாரத்துக்கு மட்டும் பத்து லட்சத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் பார்க்குறாங்க. நீண்ட நாட்களாக தனக்கான மணப்பெண்ணை தேடிட்டு வரும் ஆர்யா இந்த நிகழ்ச்சி தொடங்குறதுக்கு முன்னாடியே மணப்பெண்ணை தேர்வு செய்யும் நிகழ்ச்சியை நடத்தப் போவதாகவும் தன்னை திருமணம் செய்ய விரும்புகிறவங்க உங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புங்கன்னு ஒரு வீடியோவை பேசி சமூக வலைத்தளங்களில் போட்டார். இதை பார்த்த பல ஆயிரம் பெண்கள் விண்ணப்பம் போட்டாங்க. ஆனால் இதில் பதினாறு பெண்கள் தான் தேர்வானாங்க. பதினாறு பெண்களை இந்த நிகழ்ச்சியின் மூலிமா நேர்காணல் நடத்தினார் ஆர்யா. ஆனால் கடைசியில் அவர் எந்த பெண்ணையும் தேர்வு செய்யலை. எனக்கு கொஞ்சம் யோசிக்க டைம் வேணும்னு சொல்லிட்டாரு. ஒருவேளை ஆர்யா திருமணம் செய்ய மனநிலை இல்லைன்னா இந்த நிகழ்ச்சி எதுக்கு? இந்த மூணு போட்டியாளர்களோட நிலைமை என்ன? ஒன்று புரியுது, இந்த நிகழ்ச்சி மூலிமா தொலைக்காட்சிக்கு அதிர்ஷ்டம், போட்டியாளர்களுக்கு பிரபலம், ஆர்யாவுக்கு பொழுதுபோக்கு. நிகழ்ச்சி முடிஞ்சதுனால ஆர்யா எந்த பதிலும் சொல்லாததுனால தவறான கருத்துக்கள் வெளியாகிட்டே வருது. ஆர்யாவோட பதில் தான் இந்த சர்ச்சைக்கெல்லாம் ஒரு முடிவு. ஆர்யா இதில் யாராவது ஒரு பொண்ணை மேரேஜ் பண்ணிப்பாரா மாட்டாரா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள்.